ஆண்டின் பொதுக்காலம் முப்பத்தி மூன்றாம் வாரம் வெள்ளிக்கிழமை. தூய கன்னிமரியாள் சிறுமியாக இருந்த பொழுது எருசலேம் ஆலயத்தில் காணிக்கையாக அர்ப்பணிக்கப்பட்டாள் என்று இன்றைய நாள் நமக்கு நினைவூட்டுகின்றது. மரியாளின் சொந்த ஊராகிய நாசரேத்து எருசலேமிலிருந்து ஏறக்குறைய தொன்னூற்றி ஐந்து மைல் தூரம், அதாவது நான்கு ஐந்து நாட்கள் நடந்து செல்லக்கூடிய தூரம் இருந்தது. யூத பாரம்பரியத்தின்படி சிறுமிகள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரை எருசலேம் ஆலயத்தில் விவிலியம் வாசிக்க கற்றுக்கொள்ளவும், வழிபாட்டு பாடல்கள் பாட கற்றுக்கொள்ளவும், ஆலய பணிகளில் உதவி செய்யவும் விடப்பட்டிருந்தார்கள். இந்த குறிப்புகள் எல்லாம் திருச்சபையால் அங்கீகரிக்கப்படாத புத்தகங்களில் காணப்படுகின்றன. உதாரணத்திற்கு திருச்சபையால் அங்கீகரிக்கப்படாத ஜேம்ஸ் எழுதிய நற்செய்தியில் அன்னாளும் ஜோக்கீனும் கன்னிமரியாளை மிக சிறிய வயதிலேயே ஆலயத்தில் காணிக்கையாக அர்ப்பணித்தார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. மேலும் திரு அவையினால் அங்கீகரிக்கப்படாத இரண்டாம் மத்தேயு நற்செய்தி, மரியாவின் பிறப்பு நற்செய்தி போன்ற நூல்களில் மரியாவின் பெற்றோர்கள் இறைவனுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காகவே மரியாவுக்கு மூன்று வயது இருந்த பொழுதே மரியாவை ஆலயத்தில் அர்ப்பணித்தார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. மரியாள் இறைவனின் தாயாக தேர்ந்து கொள்ளப்படுவாள் என்று அன்னாவிற்கு குழந்தை பாக்கியமின்றி இருக்கும் பொழுதே கிடைத்த இறை வெளிப்பாட்டின்படி இதை செய்தாள் என்றும் வேறொரு பாரம்பரிய குறிப்பு கூறுகின்றது. ஏழாம் நூற்றாண்டு முதல் இந்த விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. கிழக்கு மரபு வழி திருச்சபையில் பெரிய விழாக்கள் என்ற தலைப்பில் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த விழா கொண்டாடப்படுகின்றது. ஒன்பதாம் நூற்றாண்டு முதல் இந்த விழா தெற்கிலும் கொண்டாடப்பட்டு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு இன்று புனிதராக உயர்த்தப்பட்டிருக்கும் திருத்தந்தை ஆறாம் பால் அவர்கள் ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை மரியாலிஸ் குல்தூஸ் என்ற தலைப்பில் வெளியிடுகின்றார். அதில் அவர் கூறும் பொழுது, ஆதாரம் இல்லாத சில கருத்துக்கள் அங்கீகரிக்கப்படாத சில புத்தகங்களில் இருந்தாலும் மறுக்க முடியாத கிழக்கு மரபு வழி திரு அவை பாரம்பரியத்தின் அடிப்படையில் இதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம் இறைவனின் அருட்கரம் அன்னையோடு தொடக்க முதலே இருந்தது என்பதற்காக. இந்த விழா திருமுழுக்கின் வழியாக நாம் செய்திருக்கின்ற அர்ப்பணத்தையும் நமக்கு நினைவுபடுத்துகின்றது. ஜெபம். இறைவா, தொடக்க முதலே கன்னிமரியாவை அர்ச்சித்து புனிதப்படுத்தி வழி நடத்தினீர். நாங்களும் எங்கள் அர்ப்பணத்தை முழுமையாக வாழ வரம் தாரும். ஆமென்.